அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் கத்திரிக்காய் வறுவல் செய்வது எப்படி. வாங்க ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். தேவையான பொருட்கள் வந்து மிளகுத்தூள், கறி மசாலா, மிளகாய்த்தூள், சில்லி பவுடர், அவ்வளோதாங்க. கத்திரிக்காவை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுட்டு இந்த மசாலாலாம் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இரும்பு தோசைக்கல்லில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இப்போது மசாலாவை ஊற வச்சு கத்திரிக்காய் எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு நல்லா வேக வச்சிடலாம். இது வந்து ரொம்ப நேரம் வேக தேவையில்ல, கத்திரிக்காய்ன்றதுனால சீக்கிரமாக வந்துடும். இந்த மசாலாலாம் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வைங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் மறுபடியும் சொல்கிறேன். மிளகாய்த்தூள், கறி மசாலா, மிளகுத்தூள், சில்லி பவுட்ரு, அவ்வளோதாங்க. வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பக்கம் வச்சுட்டு மறுபக்கம் அதே மாதிரி திருப்பி வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, அருமையான சூப்பரான கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.